வணக்கம். என் பேர் வர்ணிகா. நான் ஈரோடு மாங்குமராட்சி நடுநிலைப் பள்ளி, எக்ஸஸ் ரோடு, ஈரோடு. அந்த பள்ளியிலே எல்கேஜி படிக்கிறேன். இப்போ நாம திருக்குறள் பார்க்கலாம்.
அதிகாரம்?
அதிகாரம் 10, இனிய கூறல்.
ஆர்னிஸ் அப்படி.
இன்சொலார் ஈரமணி படிலளவா செம்பொன் கண்ணாக்கம் இல்.
கண்டார்வாய் சொல்.
கண்ணாவாய் சொல்.
கை வச்சு சொல்லுங்க.
அறம் கடை நின்றாரும்.
அகனம் வந்து.
அகமந்து ஈதனி நன்று முகணம் வந்து சொலனாங்கன் பெறின். முகத்தான் அமர்ந்த எண்ணினி நோக்கி அகத்தான இன் சொல்லினடி அறம். தும்பரும் துவமி இலாகும் யாமாட்டும் இன்புறுமே இன் சொலவக்கு.
இன்புருவும்.
இன்புருவும். இன்புருவும் இன் சொலவக்கு. பணிவுடைய இன் சொடனாங்க ஒருவக்கு அணியல்ல மற்ற பிற.
அல்லவை.
அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொனின். நயனேந்து நன்றி பயக்கும் பயனின்று பம்மின் தலைப்பியாச்சொல். உடி சிறுமி நீங்கி இன்சொல் மாமே எம்மே எமம் தரும்.
இன்சொல்.
இன்சொல் இனிநீண்டு காண்பான் வன்சொல் வழங்குவது எவன் கொல்லோ வன்சொல் வழங்குவது எனின்.
மறுபடியும் சொல்லுங்க. இன்சொல்.
இன்சொல் இனிநீண்டு காண்பான் எவன் எவன் கொல்லோ வன்சொல் வழங்குவது.
கொல்லோ. Very good. அடுத்து இனிய.
இனிய உளவாக இன்னார கூடல் கனிப்ப கைக்கொண்டற்று. நன்றி. Thank you.